ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி பேங்க்ல போயிட்டு 5 கோடி எடுக்கிறதுக்காக மேனேஜரை பார்க்க போகிறாங்க. அங்கே போனால் மேனேஜரையே பார்க்க முடியல. ஏன்னா சிவனாண்டியும் சிவனாண்டியோட சித்தப்பாவும் சேர்ந்து மேனேஜரை கடத்திடுறாங்க. சாமுண்டீஸ்வரியும் மேனேஜருக்கு வெயிட் பண்ணி பார்த்துட்டு மேனேஜர் வரலனோன்னே அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. சரி, சேட்டுக்கிட்டையாவது போயிட்டு 5 கோடி பணத்தை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டு வீட்டுக்கு தேடி போகிறாங்க. அங்கே போனால் அங்கேயும் சிவனாண்டி சித்தப்பா சேட்டை வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட பணம் கொடுக்காத மாதிரி பண்ணிடுறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி பணம் கேட்கும்போது அந்த சேட்டும் இல்லை, என்னால் இப்போ 5 கோடிலாம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்கு முக்கா அடி போய் நிற்கிறாங்க. அப்போது சந்திரா சொல்கிறாங்க, நான் இதுக்கு தான் சொன்னேன் போனஸ் எல்லாம் தேவையில்லாமல் கொடுக்காதுன்னு சொல்லிட்டு, இப்போ தெரியுதா நான் ஏன் சொன்னேன்னு? உன்னாலெல்லாம் முடியாதுக்கா, 5 கோடின்றது நம்ம உடனே எடுக்க முடியாது, அதுக்கு கால அவகாசம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என்ன சந்திரா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, ஒர்க்கர்ஸ்லாம் நம்ம கம்பெனிக்காக எந்த அளவுக்கு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம இது கூட செய்யலைன்னா எப்படி, அதனால தான் நான் உங்களுக்குலாம் வாக்கு கொடுத்தேன், ஆனால் இப்போ அந்த பணத்தை எடுக்க முடியாத மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சந்திரா சொல்கிறாங்க, விடுக்கா கொஞ்ச நாள் சென்று வேணா பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, சரி ராஜா வேற வழி இல்லை, லேபர்ஸ் கிட்டலாம் சொல்லிட வேண்டியது தான், நம்ம கொஞ்ச நாள் சென்று போனஸ் கொடுத்துப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கார்த்திக் வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் வீட்டுக்கு போங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து தூக்கி போட்ட ஃபோனை அந்த சின்ன பசங்க எடுத்துகிட்டு போனாங்களே, எப்படியாவது அவங்க கிட்ட இருந்து ஃபோனை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை தேடி போகிறாங்க. எப்படியோ அந்த பசங்களாம் கண்டிப்பாக அந்த ஃபோனை ஒரு ஃபோன் கடையில் தான் விற்றுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் கடையில் போய் கேட்குறாங்க. பார்த்தா அந்த ஃபோன் அங்கே இருக்குது. அந்த ஃபோனை சந்திரகலா வந்து காசை கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து 5 கோடி பணத்தை எடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கார்த்திக் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு கால் பண்ணுறாங்க. அத்தை நான் கொஞ்ச நேரத்திலேயே 5 கோடி பணத்தோட வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக அதிர்ச்சி ஆக்குறாங்க. என்னது இது, 5 கோடி பணம் என்னாலே புரட்ட முடியல, இவனுக்கு எப்படி அந்த 5 கோடி கிடைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக குழம்பி போயிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம கார்த்திக் வந்து பணப்பையோட வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தியை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே இருக்கிற லேபர்ஸ் எல்லாம் கூடி நிற்கிறாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட அந்த 5 கோடி பணத்தை கொடுத்தா அத்தை உங்க கையாலேயே எல்லாருக்குமே போனஸ் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரியும் அந்த பணத்தை எல்லாம் லேபர்ஸ்க்கு கொடுத்துட்றாங்க. இதை பார்த்து சந்திரகலா பயங்கரமாக கடுப்பாக்குறாங்க. ச்சே, ரெண்டு பேரையும் நம்ம எப்படியாவது அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியில் இவன் எப்படிடா அந்த 5 கோடியை ரெடி பண்ணி கொண்டு வந்தான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரா வந்து முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு கார்த்தி மேலே சந்தேகம் அதிகமாயிடுச்சு. சாதாரண டிரைவர் இவன், இவனுக்கு எப்படி அந்த 5 கோடி கிடைச்சிருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி இதை நம்ம ராஜா கிட்டே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட பேசுறதுக்காக போறாங்க. அப்போ கார்த்திக் வந்து யார் கூடயோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து மாப்பிள்ளை நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம கார்த்திக்கும் சொல்லுங்க அத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அப்போ சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, இல்லை மாப்பிள்ளை நான் கேட்குறேனே தப்பா நினச்சிக்காதீங்க, 5 கோடி பணம் என்னாலே புரட்ட முடியல, ஆனால் நீங்கள் எப்படி அந்த 5 கோடி எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கார்த்திக் சொல்றாங்க, என் ஃப்ரெண்டு கிட்ட தான் வாங்கிட்டு வந்தேன். என் ஃப்ரெண்டு ரொம்ப பெரிய பணக்காரன், அவன் எத்தனை கோடி கடன் கேட்டாலும் கொடுத்துருவான். நான் தான் ஒரு 2 நாளில் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 கோடியை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரினால நம்ப முடியல. சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அது சரி, உங்களுக்கு எப்படி அந்த 5 கோடி பணம் கொடுக்குற அளவுக்கு ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கார்த்திக் சொல்கிறாங்க, அதெல்லாம் அப்படிதான் அத்தை, அதெல்லாம் நீங்கள் இதுக்கு மேலே வேறு எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள நான் எதுவும் தப்பாக கேட்டுட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை அத்தை, உங்களுக்கு என்ன சந்தேகமோ அதை தானே கேட்டீங்க, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. அப்போது நம்ம சாமுண்டீஸ்வரி மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டே இருக்காங்க, இல்லை நம்ம நினைக்கிறது கரெக்டு தான், இவன் லேஸ்பட்ட ஆள் கிடையாது, இவன் ரொம்ப பெரிய ஆளாக இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி திங்க் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கார்த்திக்கு மனசில் நினைக்கிறாங்க, ஒருவேளை அத்தைக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சா, அதனால தான் நம்ம கிட்ட இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி என்ன நடந்தாலும் என்ன, எப்படியோ அந்த 5 கோடி அவங்க கையில் கொடுத்தாச்சுல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டீஸ்வரி ராஜராஜன் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, எனக்கு மாப்பிள்ளை மேலே சந்தேகமாக இருக்குது, அவர் எப்படி இந்த 5 கோடி பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வராரு, சாதாரண டிரைவரால் 5 கோடி பணத்தை ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ராஜராஜன் சொல்கிறாங்க, என்ன ஈஸ்வரி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, அவனுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, ஃப்ரெண்டு கிட்ட யார்கிட்டயாவது கடன் வாங்கிட்டு வந்திருப்பான், நம்ம 2-3 நாள் திருப்பி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு கார்த்தி மேலே இருக்கிற சந்தேகம் போகவே இல்லை, அவங்களுக்கு குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்பதான் தீபாவதி கிட்ட கால் பண்ணி கேட்குறாங்க, தீபாவதி நான் சொன்ன மாதிரி என் மாப்பிள்ளை பற்றின விஷயத்தெல்லாம் விசாரிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தீபாவதி சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க சாமுண்டீஸ்வரி, நான் எப்படியாவது அவரை பற்றின விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சி உங்ககிட்ட முழுசாக சொல்லிடுறேன். ஆல்மோஸ்ட் நான் கொஞ்சம் கொஞ்சம் அவரை பற்றின டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் ஒரு டவுட் இருக்கு, அதை மட்டும் கிளியர் பண்ணிவிட்டு உங்ககிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி மனசில் நினைக்கிறாங்க, நம்ம நினச்சது மட்டும் உண்மையாக இருக்கக்கூடாது, மாப்பிள்ளை எவ்வளோ தங்கமான மனசுள்ளவர், அவர் மட்டும் அந்த பரமேஸ்வரியோட பேரனாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்திக் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வீடு ஃபுல்லாக CCTV கேமரா ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ சாமுண்டீஸ்வரி கிட்ட கார்த்திக் கேட்குறாங்க, அத்தை எதுக்காக திடீர்னு CCTV கேமராவெல்லாம் பொருத்த சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை மாப்பிள்ள நான் ஒரு ஃபோன் வச்சுருந்தேன், அந்த ஃபோனை யார் எடுத்துகிட்டு போனான்னு தெரியல, நம்ம வீட்டாளுங்களை தவிர என்னோட ரூம்குள்ளே யாருமே வரமாட்டாங்க, அப்படி இருந்தும் எப்படி அந்த ஃபோன் மிஸ் ஆச்சு, அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் தான் CCTV camera வைக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, யாரோட ஃபோனுன்னு கேட்கும்போது அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அந்த ஃபோனு பூஜை ரூம்குள்ளே இருக்கிற ஒரு பானையில இருந்து தான் நான் எடுத்தேன், அந்த ஃபோனில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் பார்க்கக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த ஃபோனை யாரும் எடுத்திருக்காங்க, அதை பற்றி நான் கண்டுபிடிக்கணும் மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டுட்டு மயில் கார்த்திக் 2 பேர் பேசிக்கிறாங்க. ஒருவேளை அந்த ஃபோனு அந்த கான்ஸ்டபிளோட ஃபோனாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி மயில் சொல்ல, அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, கண்டிப்பாக அவரோட ஃபோனாக இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரி அந்த ஃபோனோட அங்கே அடையாளத்தெல்லாம் வச்சு கண்டிப்பாக அந்த ஃபோன் தானா அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, அத்தை நீங்கள் லாஸ்ட்டாக அந்த ஃபோனை எந்த கடையில் ரிப்பேர் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சாமுண்டீஸ்வரி வந்து அந்த கடையோட டீட்டெயில் எல்லாம் சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு நம்ம கார்த்தி மயில் 2 பேருமே அந்த ஃபோன் கடையை தேடி தான் போகிறாங்க. அப்போ மயில் சொல்கிறாங்க, எப்பா அந்த ஃபோன் மட்டும் கான்ஸ்டபிள் ஃபோனாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அத்தைக்கிட்ட எல்லா உண்மையும் நிரூபிச்சிடலாம், அவங்க அம்மா சாவுக்கு காரணம் கண்டிப்பாக அந்த பாட்டி குடும்பம் இல்லை அப்படிங்கிறத மட்டும் அத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த 2 குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும், இதுக்கு தானேப்பா நீ இவ்வளோ போராடிட்டு இருக்க, அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. சீக்கிரம் வாங்க, அந்த ஃபோன் எங்கே இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மயில் ரெண்டு பேருமே அந்த ஷாப்புக்கு போய் அவர்கிட்ட கேட்குறாங்க. எங்கள் அத்தை ஒரு ஃபோனை ரெடி பண்ண சொல்லி இங்கே கொடுத்துருந்தாங்க, அந்த ஃபோனில் ஏதாவது அடையாளம் இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அந்த ஃபோன் கடைக்காரர் சொல்கிறாரு, அந்த ஃபோனில் ஒரு வயசானவரோட ஃபோட்டோவும் ஒரு பொண்ணோட ஃபோட்டோவும் இருந்தது அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தி மயில் ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க, ஒருவேளை அந்த கான்ஸ்டபிளோட ஃபோட்டோவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிளோட ஃபோட்டோவை காட்டுறாங்க. அப்போ அந்த ஃபோன் கடைக்காரர் சொல்கிறாரு, ஆமாங்க இந்த ஃபோட்டோ தான் அதில் இருந்தது அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தி மயிலுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நம்ம சந்தேகப்பட்டது கரெக்டாக போயிடுச்சு, அந்த ஃபோனு வேற யாரோடதும் இல்லை, அந்த கான்ஸ்டபிளோட ஃபோன் தான், அந்த ஃபோனை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டா போதும், அத்தைக்கு எல்லாமே நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி மயில் ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு எல்லா இடத்துலையும் CCTV கேமரா ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மயில் வந்து கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க, எப்பா இந்த ஃபோனை திருடினது வேற யாரும் இல்லைப்பா, நம்ம வீட்டில் இருக்கே சின்னத்தை அதோட வேலையாக தான் இருக்கும், அதுதான் இந்த மாதிரி காரியத்தெல்லாம் பண்ணும், எனக்கு என்னமோ அது ரூமில் தான் இந்த ஃபோன் இருக்குமோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க. இதுக்கேற்ற மாதிரி கார்த்திக் சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க மயில், நான் வீட்டை சுற்றி மட்டும் கேமரா வைக்கல, அவங்க ரூம்லேயும் தான் நான் கேமரா வச்சுருக்கேன், அந்த கேமரா மூலமாக கண்டிப்பாக அவங்க யார்கிட்ட என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளாம் சூப்பராக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம மயில் சொல்கிறாங்க, பரவாயில்லையப்பா நீ சீக்ரெட் கேமரா பொருத்தி வச்சிருக்க, நீ வேற ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க. நம்ம கார்த்திக் வந்து சந்திரகலா ரூமில் இருக்கிற அந்த CCTV கேமராவெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம சந்திரா வந்து அந்த ஃபோனை நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. என்னது இது, இந்த ஃபோனை ஆப்ரேட்டே பண்ண முடியலையே, என்ன பாஸ்வேர்ட் போட்டு வச்சிருப்பாங்க, பாஸ்வேர்ட் தெரிஞ்சாதான் இந்த ஃபோனில் அப்படி என்ன விஷயம் இருக்குது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்வேர்டை போட்டு போட்டு பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஃபோன் வந்து ஓப்பனே ஆகலை. அது வேற வழி இல்லை, இந்த சிவனாண்டி கிட்ட தான் இந்த ஃபோனை கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை ஓரமாக வச்சிடுறாங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம கார்த்தி மயில் ரெண்டு பேருமே CCTV கேமரா மூலமாக நோட் பண்ணிடுறாங்க. சகல நான் சொன்னது கரெக்டாக போயிடுச்சு பத்தியா, அந்த ஃபோனு வேற யார் கையிலும் இல்லை, சின்னத்த கையில தான் இருக்கு, நம்ம எப்படியாவது அந்த ஃபோனை சின்னத்தை அந்த ரூம்ல இல்லாத நேரமாக பார்த்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து கார்த்திகிட்ட சொல்லிடுறாங்க. நம்ம கார்த்தி மயில் கிட்ட சொல்கிறாங்க, அந்த ஃபோன் மட்டும் கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அத்தை கிட்ட அந்த ஃபோனில் கான்ஸ்டபிள் வந்து ஏதாவது ஒரு ஆதாரத்தை வச்சிருப்பாரு, அதை வச்சு அவங்க அம்மா சாவுக்கு காரணம் தாத்தாவோட குடும்பம் இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து மயில் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. எது எப்படியோ கார்த்திக் வந்து உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு அந்த தீபாவதி கார்த்தி யாருன்ற உண்மையை தெரியப்படுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன முடிவெடுக்க போறாங்க, அந்த நேரத்தில் நம்ம கார்த்திக் வந்து எல்லா உண்மையும் நிரூபிப்பாரா அப்படிங்கிறத நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.